தோழர்களே, இந்த விடுதலை சிறுத்தைகளுடைய மாநாடு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுவதாக இருந்தது. இயற்கையினுடைய பேரிடர் நம்மை அதிலிருந்து கடத்தி டிசம்பர் இருபத்தி மூன்றாம் ஒன்பதாம் தேதிக்கு கொண்டு வந்தது. நமக்கெல்லாம் வருத்தமாகத்தான் இருந்தது. விடுதலை சிறுத்தைகளுடைய மாநாடு, வெல்லும் ஜனநாயக மாநாடு, வரலாற்று சிறப்புமிக்க மாநாடு தள்ளி தள்ளி போகிறது என்று கவலைப்பட்டோம். ஒரு புறத்திலே இயற்கை பேரிடர் கொஞ்சம் கொஞ்சமாக கடத்தி வந்து மிக சரியான நாளில், வரலாற்று சிறப்புமிக்க நாளில், ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாளில், இந்திய குடியரசு நாளில் எழுபத்தைந்தாவது குடியரசு நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த தேதியில் மிக பொருத்தமாக இந்த மாநாடு இங்கே நடந்திருக்கிறது. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி நிறைவாக அதை தாக்கல் செய்து அவர் ஆற்றிய உரை வரலாற்று சிறப்பு மிக்க உரை. அந்த உரையிலே சொல்லுகிறார், இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் நான் சமத்துவத்தை கொண்டு வந்திருக்கிறேன், ஆனால் சமூகத்தில் சமத்துவம் இல்லை. இந்த இந்திய தேசம் நீண்ட காலமாக சுதந்திர காற்றை சுவாசிக்கவில்லை, அடிமை தேசமாகவே இருந்தது. எல்லா நாடுகளிலும் இல்லாத மிகப்பெரிய ஒரு கேடு இங்கே சாதி, சனாதனம். எனவே இந்த நாடு மீண்டும் சுதந்திரத்தை இழப்பதற்கான எல்லா விதமான வாய்ப்புகளும் இருக்கிறது. மீண்டும் இந்த நாடு அடிமைப்பட்டு போவதற்கான சூழல் இருக்கிறது என்பதை மிகுந்த கவலையோடு எச்சரிக்கையோடு அன்றைக்கு வெளிப்படுத்தினார். ஆனால் இன்றைக்கு அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற அந்த சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக விடுதலை சிறுத்தை உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாம் நாம் ஒன்று கூடி நீண்ட காலமாக இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்ளாத, இந்திய விடுதலைக்காக துரும்பை கூட அசைக்காத ஒரு கூட்டம் எழுபத்தைந்தாவது குடியரசு தினத்தை நாம் கொண்டாடுகிற போது அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காலி செய்து அங்கே சமஸ்கிருதத்தை கொண்டு வருவது, மனுஸ்மிருதியை கொண்டு வருவது என்கிற வேலையை செய்கிற ஒரு கும்பல் அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற சமத்துவத்தை நான் எக்காரணத்தை முன்னிட்டும் சமூகத்தில் கொண்டு வரவிட மாட்டேன் என்று ஒரு புறத்திலே ஒரு அணி நின்று கொண்டிருக்கிறது. நான் எப்படியாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் அதில் இருக்கிற சமத்துவத்தையும் சமூகத்தில் பரவச் செய்வேன் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம், கட்சி இங்கே நாம் ஒன்று கூடி இருக்கிறோம். இதுதான் இன்றைக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால் மிக்க ஒரு விஷயம். தோழர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே தேர்தல் வரப்போகிறது. பத்தாண்டுகளாக அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிற இந்த கும்பல், இந்த அராஜக கும்பல், பாசிச கும்பல் மீண்டும் அதிகாரத்தை தக்க வைக்க இன்றைக்கு ஒரு முயற்சி செய்கிறது. ராமனை கையில் எடுத்திருக்கிறார்கள். நாம் ஒன்றை மட்டும் சொல்லுகிறோம். வடமாநில பகுதிகளில் எங்களுடைய பொதுச் செயலாளர்கள் பேசுகிற போது ஒன்று சொன்னார். பாபர் மசூதியை இடித்த போது சனாதன சக்திகளுக்கு உள்ளே இருந்த வடமாநிலங்களில் இருந்த எழுச்சி ராமருக்கு கோவில் கட்டிய போது இல்லை. அவர்கள் அச்சதையை கொடுத்தார்கள். அந்த சமயத்தில் வடமாநிலத்திற்கிற ஏழை எளிய மக்கள், சாமானிய மக்கள் எல்லாம் ஒன்று கேட்டார், எனக்கு அச்சதை வேண்டாம், ராமன் வேண்டாம், உணவு கொடு, ரொட்டி கொடு என்று மிகப்பெரிய போராட்டத்தை வடமாநிலங்களில் நாம் துவங்கினோம். அன்பிற்குரியவர்களே, சட்டத்தை உருவாக்குகிற நாடாளுமன்றத்தை துவங்குகிற போது அது ஒரு இந்து மத தடி அடிப்படையிலே ஒரு மத சடங்கை போல, ஒரு மத விழாவை போல நாடாளுமன்ற கட்டிடம் திறக்கப்படுகிறது.
ஒரு மத சடங்கு, ஒரு கடவுள், ஒரு கோவில் விழா மிகப்பெரிய அரசியல் விழாவாக நடத்தப்படுகிறது. இதுதான் இன்றைக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால். எனவே இங்கு நடைபெறுகிற மாநாடு விடுதலை சிறுத்தைகளுடைய மாநாடு, வெல்லும் ஜனநாயக மாநாடு. இங்கு அராஜகமாக செய்து கொண்டிருக்கிற இந்த ஜனநாயகத்திற்கும் சர்வாதிகாரத்துக்கும் நடைபெறுகிற யுத்தம், சர்வாதிகாரத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் நடைபெறுகிற யுத்தத்தில் ஜனநாயகம் நிச்சயமாக வெற்றி பெறும், வெற்றி பெற வைப்போம் என்ற இந்த செய்தியை நேரத்தில் சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கொண்டு வந்திருக்கிற முப்பத்தி மூன்று தீர்மானங்களை நிறைவேற்றுகிற போராட்டத்தில் எமது சிபிஐ எம்எல் கட்சியும் களம் கோர்த்து சேர்ந்து இணைந்து உங்களோடு பயணிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற செய்தியையும் சொல்லி, இந்த மாநாட்டை தொடர்ந்து வருகிற பிப்ரவரி ஒன்னாம் தேதி எமது சிபிஐ எம்எல் கட்சி இந்திய கூட்டணி தலைவர்களை ஒருங்கிணைத்து வீழ்க பாசிசம் வெல்க india என்ற இது போன்ற ஒரு நிகழ்ச்சியை தஞ்சை மாநகரிலே நடத்தவிருக்கிறோம் என்ற செய்தியை சொல்லி மாநாடு வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். இன்குலாப் ஜிந்தாபாத்.